நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதே விஜய் வந்து சொன்னான்னா கேட்பீங்க, இதே தலை சொன்னான்னா கேட்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ ஒரு வசனம் இருக்குது, தேவராஜ்யம் உங்களுக்குள்ள வந்தது அப்படின்னு இயேசு சொல்லுவார். ஹலோ, தேவராஜ்யம் உங்களுக்குள்ள வந்ததுன்றாரு. அப்போ என்ன அது? The kingdom of God is in you அப்படின்னா தேவனுடைய அரசாட்சி உங்கள் வாழ்க்கையில் இருக்குது. அப்போ யார் உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்கிறா? அந்த ஆளுகையில் நீங்கள் வந்து ஒரு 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 ராஜாவுக்கு பயந்துக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒரு அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு இருக்கணும். அந்த வாழ்க்கை ஜாலியான வாழ்க்கை. ஆமென். ஸோ இந்த திரியேக குடும்பத்துக்குள்ளே அப்படி தான். அப்பாவுக்குள்ளே அண்ணன், அங்கிட்ட அம்மா எல்லாம் கொண்டாட்டம். பரிசுத்தாவி ரூவா, ரூவானா பெண்மை, ஒரு தாய். ஓகே, பிதா இயேசு கிறிஸ்து அண்ணன், மூத்த அண்ணன். அப்போ அந்த குடும்பம், அதான் குடும்பம். அந்த குடும்பத்துக்குள்ளே நீங்களும் நானும் பிறந்திருக்கிறோம். You are born of God. You are not born of yourself. Hello, நீங்கள் தேவனுக்குள்ளே பிறந்திருக்கிறபடியால் நீங்கள் அவருடைய வித்துனால பிறந்திருக்கீங்க, அவருடைய சுதந்திரவாளியாக இருக்கீங்க. ஏமேன், ஏமேன். இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு அந்த குடும்பத்துக்குள்ளே உள்ள உறவு, உரிமை, பங்கு பெறுதல் இதெல்லாம் விளங்கும். ஏமேன். ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்கும்? இப்போ நான் வேலை முடிஞ்சு வரேன். ஓகே, உதாரணத்துக்கு நீங்கள் வேலை முடிஞ்சு வரீங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே பிரவேசிக்கிறீங்க. அப்போ அந்த குடும்பத்துக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன இருக்குது? சுயாதீனம் இருக்குது.
அதுக்குள்ளே பிரவேசிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன இருக்குது? ஒரு பாதுகாப்பு இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் எந்திரிக்கும் பொழுது நீங்கள் சொல்லணும், திரியேக குடும்பத்துக்குள்ளே நான் இருக்கிறபடினால எனக்கு இதெல்லாம் இருக்குது, நான் வாழ்க்கையை ஜாலியாக ஆரம்பிக்க போகிறேன். அவ்வளோதான். அந்த நாளை ஜாலியாக ஆரம்பிக்க போகிறேன், டென்ஷன் இல்லாமல் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அது வேறு மாதிரி இருக்கும். நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதே விஜய் வந்து சொன்னார்னா கேட்பீங்க, இதே தலை சொன்னார்னா கேட்பீங்க.